ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. கடவுள் எங்கே இருக்கிறார் என்பதை பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
ஏன் அவளை பேசுகிறானா? இப்போ இங்கே இருந்திருக்கா, அங்கே இருக்கா, அன்பருக்கு தான் திட்டேன் போகுது சமுதாயத்துக்கு. ஏங்குறான், மூலிகை சாப்பிட்றான், பட்டினி கிடக்கிறான், ஊர் ஊராக சுற்றுறான், கடவுளை அடையணுங்கிறான். நீ எங்கே கடவுளை நினைக்கின்றாயோ அங்கேயே உன் இதயத்தில் இருக்கிறான் என்பதை தெரிந்தவன் சொல்லுவது நல்லது, சொல்ல வேண்டும், கடமை. கடவுளை அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற இதயத்தில் கடவுள் இருக்கிறான் என்று சொல்லி கொடுத்தால் அன்றி ஒருவனுக்கு தெரியாது. காடுமேடெல்லாம் அலைவான். கடவுளை அடைய நினைக்கின்ற இதயம் இருக்கின்றல்லவா, கடவுளை அடைய வேண்டும் நினைக்கின்ற இதயத்தில் அவன் இருக்கிறான். அப்போ வெளியில் தேடுறது, தேடிட்டே உட்காந்துடுறான். எவ்வளோ நாள் தேடுவேன்? நீ எங்கே 5000 கிலோமீட்டர் போனாலும் அங்கே நீ உன்னுடைய இதயத்தை அவன் இருப்பானே தவிர அங்கே இருக்க மாட்டான். அங்கே இருப்பவன் இங்கே இருக்கிறான். ஆக இல்லறத்தானுக்கு ஆன்மீகவாதிக்கு புரிய வைக்கணும். கடவுளை தேடி அடைய வேண்டாம். நீ வீட்டிலேயே ரகசியமாக தனி அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி ஒரு வெந்நீர் துளியை அமர்ந்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி அடியேனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடியேன் பாவி செய்ய பாவிதான். அடியேன் பாவி என்பது நானும் அறிவேன், நீயும் அறிவீர். இருந்தாலும் திருவடியை பற்றுகிறேன், யாசிக்கிறேன், உன் திருவடியை கெஞ்சி கேட்கிறேன், உன்னை கெஞ்சி கேட்கிறேன், என்னையும் ஏற்று அருள் செய்ய வேண்டும். பல பாவிகளை ரட்சித்து பல பாவிகள் பாவத்தை பொடியாக்கி அருள் செய்த பெருந்தகையே ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வீழ்ந்து வணங்கினால் கடவுள் வீட்டுக்கு வரான். கடவுள் யாருன்னா எவன் இயற்கையை வென்றான் அவன் தான் கடவுள். கடவுள் யாருன்னா எவன் காமத்தை வென்றான் அவன் கடவுள், எவன் கோபத்தை வென்றான் அவன் கடவுள், எவன் பசியை ஒழித்தான் கடவுள், எவன் தன் உடம்பை தான் தன் உடம்பு தான் ஞான சாதனம், அதுவே படகு, அதுவே வாகனம், அதுவே மூலதனம். உடம்பு தான் ஞானத்துக்கு மூலதனம். இந்த பிறவி கடலை கடப்பதற்கு உடம்பு தான் படகு, கப்பல் என்னை நினைத்தால் அவன் கடவுள். அங்கே கடவுள் இருக்கிறான். அப்போ அதை அவனுக்கு சொல்லித்தர வேண்டும். அவளை சொல்லி இல்லாதத்தானுக்கு சொல்லி, ஏன் அலையிற, ஏன் ஊர் ஊராக சுற்றுற, ஏன் பட்டினி கிடக்கிற, ஏன் போட்டு வாழ்த்திக்கிற, உன் நினைப்பு நல்ல நினைப்பு, கடவுள் உன்னை தேடி வர செய்கிறேன்.